Hi friends, welcome to TS jewellery. தங்கம் போல் தக தகன்னு இருக்கிற 1 gram gold forming chain கலெக்ஷன்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற 1 gram gold ஃபார்மிங்கில் 24 inches chain collection தான் பார்த்துட்டு இருக்கோம். முறுக்கு கொடி, மெல்லிசான செயின், ஜிலேபி செயின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி லோட்டஸ் செயின், எஸ் பேட்டர்ன்னு நிறையா காட்டியிருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது முறுக்கு செயினுங்க. அதாவது கயர் செயின்னு சொல்லுவாங்க, கொடின்னு சொல்லுவாங்க. 24 இன்ச்சஸ் செயின் 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸில் வருது. ஒரு மீடியம் சைஸு, அது இல்லாமல் திக்கு, ரெண்டு சைஸ் வருது. ரெண்டுமே காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ், நார்மலாக நம்ம எல்லாரும் போட்டுப்போம் இல்லையா, அந்த மாதிரி. 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். ரெண்டு பக்கமே பைப் வச்சுட்டு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அதில் மாங்கல்யம் கோர்த்து கூட போட்டுக்கலாம். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த செயினை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு விதமான செயின் காட்டுறேன்னு சொல்லியிருந்தேன், மீடியம் அண்ட் திக்கு. இப்போ உங்களுக்கு அது நல்லாவே உங்களுக்கு தெரியும். மீடியம் ஒன்று இருக்குது, திக்கு ஒன்று இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி கனத்தில் போட விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். 1 gram gold ஃபார்மிங்னாவே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். நீங்கள் கழுத்தில் போட்டிருக்கும் போது கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாது. அந்தளவுக்கு பியூர் கோல்டு மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதுவுமே தங்கம் மாதிரி ரெண்டு பக்கமே பைப் வச்சு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங், 24 இன்ச்சஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தாளம்பு கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே ரியல் கோல்டு மாதிரியே அந்த கட்டிங் எல்லாம் பண்ணி பக்காவாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. 24 இன்ச்சஸ்ஸு 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வீடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பட் நேரில் ரொம்ப அழகாக இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்குது. 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த செட்டுக்கு ஒரு 30 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா வரும். இது பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் டிசைன் செயின். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கோல்டில் தான் இந்த மாதிரி டிசைன் தான் செம்ம ஹாட் சேலு. 590 ரூபா மட்டும்தான். ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸில் கொடுக்குறோம். சாதாரணமாக மைக்ரோ கோல்டே இந்த ரேட்டில் தான் கொடுப்பாங்க. நம்ம ஃபார்மிங்லேயே இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம் 550 ரூபாய்க்கு. இதுதான் ஜிலேபி செயின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்கிறாங்க. நம்ம கிட்ட நிறையா பேர் இது ஜிலேபி செயின்னு சொல்லியிருந்தாங்க. 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஃபார்மிங்கு, கட்டிங் எல்லாமே அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இது லோட்டஸ் செயின். இதுவுமே வந்து மீடியம் அண்ட் திக்குன்னு ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இது நார்மலாக நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். 590 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ். இதில் காட்டுற எல்லாமே 24 இன்ச்சஸ். ரெண்டு சைஸ் காட்டியிருக்கேன். ஒன்று மீடியம் சைஸு, ஒன்று திக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி போட்டுக்க விருப்பமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ரேட்டுமே வேரியேஷனாக இருக்கும். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே எனி கால்ஸ், மெசேஜ்னு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், கால்ஸ் பண்ணலாம். இல்லை, அதே மாதிரி சாயந்தரம் 5 மணிக்குள்ளே உங்களோட என்கொயரிஸ் எல்லாமே முடிச்சுக்கோங்க. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.